அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது இந்த நூற்றாண்டில் மிக சோதனையாக சீன தொற்று வந்தது, உலகையே ஆட்டி வைத்தது. இந்த சீன தொற்று வந்தால் கூட நம்முடைய பாரத நாட்டின் அரசானது அதை திட்டமிட்டு துணிவோடு எதிர்கொண்டது. 130 கோடி மக்கள் இருக்கின்ற இந்த ஜனத்தொகை நாட்டிலே குழப்பம் ஏதும் இல்லாமல் தினசரி தினசரி அதனுடைய இயக்கத்தை புரிந்து கொண்டு மக்களுடைய ஒத்துழைப்பை பெற்று நாட்டை சீராக்கி இயக்கியது பாரத நாடு என்று உலகமே வியந்து பார்க்கின்றது. 130 கோடி மக்களுக்கும் தடுப்பூசி போடப்பட்டது என்பதை உலகம் பாராட்டுகின்றது. ஏனென்றால் வளர்ந்த நாடுகளாக இருக்கின்ற அமெரிக்க, ஐரோப்பிய நாட்டில் கூட தடுப்பூசி போட்டுக்கொள்ள மக்கள் தயங்குகின்றார்கள். அரசாங்கங்கள் அவருக்கு ஊக்கத்தொகை கொடுத்து வாருங்கள் வாருங்கள் கெஞ்சுகின்றது. ஆனால் இத்தனை நெருக்கத்தோடு வாழ்கின்ற இந்த பாரத நாட்டிலே மக்கள் அரசாங்கத்துக்கு ஒத்துழைத்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த சீன தொற்றினால் வந்த சோதனையால் பல நாடுகள் பொருளாதாரத்தில் பலவீனப்பட்டு பணவீக்கம் அதிகரித்து விலைவாசி உயர்ந்து சங்கடத்தில் இருக்கின்றன. ஆனால் பாரத நாடு நிச்சயமாக IMF என்கின்ற உலக வங்கி சொல்லுகின்றது, இந்த பாரத நாடு வளரும் பொருளாதாரத்தை கொண்டிருக்கின்றது, பாரதம் வளர்ந்து வருகின்றது என்று அவை நமக்கு சான்றிதழ் கொடுத்திருக்கின்றன. என்ன காரணம் என்று சொன்னால், மத்தியில் இருக்கின்ற அரசாங்கம் மக்களுடைய தேவை என்பதை புரிந்து கொண்டு இயல்பாக மக்களுக்கு அது பொது இயக்கம் முடங்கி போன காரணத்தினாலே ஒவ்வொரு வீட்டுக்கும் அரிசியும் கோதுமையும் பருப்பும் வேண்டும் என்பதற்காக விலையில்லாமல் கொடுத்தது. ரேஷன் கார்டு உள்ளவருக்கு கொடுத்தது, பணம் கொடுத்தது, விவசாயிகளுக்கு பணம் கொடுத்தது, சிறு குறு தொழில் செய்வோருக்கெல்லாம் மானியமாக பல சலுகைகளை செய்தது. நாட்டு மக்களுக்கு என்ன வேண்டுமோ என்பதை கவனித்து எவ்வித ஆரவாரமும் இன்றி, பிரச்சாரமின்றி, தம்பட்டம் அடித்துக் கொள்ளாமல், விளம்பரம் செய்யாமல், விழா எடுக்காமல், தனக்குத்தானே மகுடம் சூட்டிக் கொள்ளாமல், பெருமை பேசிக் கொள்ளாமல், விளம்பரப்படுத்திக் கொள்ளாமல் மத்திய அரசு வேண்டியதை பார்த்து பார்த்து செய்த ஒரே காரணத்தினாலே தான் பாரத நாடு மக்களிடையே உலக அரங்கிலே பெருமை பெற்றது. அது மட்டுமல்ல, உலக நாடுகள் எல்லாம் பாரத நாட்டை கேட்டன, எங்களுக்கும் தடுப்பூசி அனுப்புங்கள் என்று. தென் அமெரிக்க நாட்டுக்கு பாரத நாடு அனுப்பி வைத்தது, ஆப்பிரிக்க நாடுகளுக்கு பாரதம் அனுப்பி வைத்தது, சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அனுப்பி வைத்தது. இப்படி யாருக்கெல்லாம் தடுப்பூசி தேவைப்பட்டதோ அவர்கள் பாரத நாட்டை கேட்டார்கள், பாரத அரசும் அவர்களுக்கு கொடுத்தது என்பது அறிகின்றோம். அது மட்டுமல்ல, 2040 பாரதம் என்பது உலகிலேயே மிக உயர்ந்த நாடாக ஆக வேண்டும், வல்லரசு நாடாக ஆக வேண்டும் என்ற இலக்கிலே இப்பொழுது திட்டமிட்டு பணி செய்வதை அறிகின்றோம். இது பரந்து விரிந்த பாரதத்தில் இப்படி நிலைமை இருக்க, தமிழகத்திலே நிலைமை என்ன? கடந்த 60 ஆண்டுகளாக மாற்றி மாற்றி வந்த கழக ஆட்சியிலே இங்கே கள்ளுக்கு மயங்கி குடிகார கும்பல் வந்த காரணத்தினாலே தான் மக்கள் விழிப்பில்லாமல் சோர்ந்து போயிருக்கின்றார்கள். வளர்ச்சி என்பது இங்கே எள்ளி நகையாடப்படுற அளவில் இருந்து விடுகிறது. நாங்கள் வளர்ந்து விட்டோம் என்று விளம்பரப்படுத்திக் கொள்கிறாரே தவிர உண்மையான வளர்ச்சி இருக்கிறதா என்றால் இல்லை. இங்கே பணி செய்ய ஆள் இல்லாமல் வடநாட்டிலிருந்து மக்களை இறக்குமதி செய்து இங்கே பல இடங்களில் பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. வேலை செய்ய ஆட்களில் இருக்கின்றோம். இப்படி குறைவாக செய்துவிட்டு இவர்கள் விளம்பரப்படுத்தி கொண்டார்களே அன்றி உண்மையாக செய்தார்களா என்றால் இல்லை. தமிழகத்திலே தமிழை முறையாக படிப்பதற்கு ஆள் இல்லை. தமிழை தமிழ் என்று உச்சரிப்பதற்கான பயிற்சி இல்லை. தமிழிலே படிப்பதற்கு ஆர்வம் இல்லை. Thirukural ஒன்றை சொல்வதற்கு முழுமையான பயிற்சி இல்லை. எங்கே எப்படி இருக்குன்னு தெரியாமல் தமிழையும் வளர்க்காமல் மக்களையும் திறம்பட வளர்க்காமல் ஓட்டுக்காக அலைகின்ற ஆட்சி முறையை பார்க்கின்றோம். இந்த ஆட்சியாளர்கள் பயப்படுவது என்ன என்று சொன்னால் ஓட்டுக்காக மட்டும்தான். மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தம் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார் என்று ஒரு சினிமா பாடலும் ஒன்று. அப்படி தன் குடும்பம் வாழ வேண்டும் என்பதற்காக கொள்கைகளை தியாகம் செய்துவிட்டு எல்லாவற்றையும் விற்க தயாராக இருந்த ஒரு கூட்டத்தை தான் தமிழ்நாடு பார்த்து வருகிறது என்பது வேதனையானது. இந்த விஷயத்தை தான் வள்ளுவர் கூட அழகாக இந்த குறளை சொல்லுகின்றார். வாருங்கள், அது என்ன குறள் என்று இப்போது நாம் பார்க்கலாம். சொல்ல பயன்படுவர் சான்றோர், கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் என்று இந்த கயமை அதிகாரத்தின் 1078வது குறளை சொல்கின்றார். கயமை என்றால் கீழான குணம். சொல்ல பயன்படுவர் சான்றோர் என்றால் ஏழைகள் குறைகளை எடுத்து சொன்னதும் எனக்கு தேவை என்று சொன்னதுமே தானாக முன்வந்து யாரெல்லாம் உதவி செய்கின்றார்களோ அவர்கள் சான்றோர்கள், உயர்ந்தவர்கள். சொன்னா போதும் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனால் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். கரும்பு நீ உன்னுடைய சாறு கொடு சாறு கொடுன்னு கெஞ்சினா கொடுக்குமா? பாராட்டினா கொடுக்குமா? சொன்னா கொடுக்குமா? இல்லை. அதை இயந்திரத்துக்குள்ளே செலுத்தி அதை நசுக்குகின்ற பொழுதுதான் அதன் சாறு வரும். அதுபோலத்தான் கீழான இயல்பு உடையவர்களை அச்சுறுத்தினால் மட்டும்தான் அவர்கள் படிவார்கள். நல்ல முறையிலே எடுத்து சொன்னாலோ, தேவைகளை எடுத்து உரைத்தாலோ, நியாயத்தை சொன்னாலோ அவர்கள் அடிபணிவதில்லை, கேட்பதில்லை, செய்வதில்லை. ஆனால் அச்சுறுத்தினால் அவர்கள் செய்வார்கள். அதைத்தானே பார்க்கிறோம். தமிழகத்திலே இது மதசார்பின்மை கூட்டணி, மதசார்பின்மை சொல்லுகின்ற இந்த கழகத்தவர்கள் எல்லாம் கத்தோலிக்க திருச்சபை கூட்டத்தில் போய்விட்டு இந்த ஆட்சி நீங்கள் போட்ட பிச்சை என்று வெட்கமில்லாமல் பேசுகின்றார்கள். குல்லா அணிந்து கஞ்சி குடித்து உங்களை காப்பதற்காகத்தான் இந்த கழக ஆட்சி என்று கூச்சம் சொல்கின்றார்கள். ஆனால் மதசார்பின்மையாம். ஆனால் தர்மத்திற்காக பாடுபடுகின்றவர்களை, சனாதனத்துக்காக அதனுடைய நியாயத்துக்காக பாடுபடுகின்றவர்களை குண்டர் சட்டத்திலே உள்ளே வைத்து கொடுமைப்படுத்துகின்ற அரசெல்லாம் இன்றைக்கு தமிழகத்தில் இருப்பதை பார்க்கின்றோம். அப்போது இவர்களெல்லாம் பயப்படுவது ஓட்டுக்கு மாத்திரம்தான். ஏனென்றால் சிறுபான்மையர் அனைவருமே ஒட்டுமொத்தமாக வாக்களிக்கின்றார்கள் என்கிற பிரமை வந்த காரணத்தினாலே தான் இந்த கட்சிகள் எல்லாம் அவர்களுக்கு பயந்து கொண்டு அவர்கள் சொல்வதையெல்லாம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றன. ஆனால் தேசியவாதிகள் எல்லாம், இந்துக்கள் எல்லாம் ஓர் அணியிலே திரண்டு உண்மையாக வாக்களிக்காத காரணத்தினால்தான் ஏளனப்படுத்தப்படுகின்றோம், கீழுக்கிரையாக இருக்கின்றோம். அப்போது இத்தகைய கைவர்களை நாம் வழிகொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் தேசியவாதிகள் ஒருங்கிணைந்து ஓரணியிலே இருந்து வாக்கு வங்கி என்கின்ற ஒன்றை செலுத்தினால் இந்த கயவர்கள் கீழானவர்கள் பயப்படுவார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் வள்ளுவர் இந்த குறள் நமக்கு நினைவுபடுத்துகிறார் என்றை நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அவ்வகையிலே நாம் எது ஒன்றை செய்தாலும் கூட அவர் சான்றோரா கீழானவரா என பார்க்க வேண்டும். சான்றோராக இருந்தால் நாம் எடுத்துச் சொல்லலாம், கீழானவராக இருந்தால் அவர்களும் எது ஒன்றை கேட்டாலும் அடிச்சு விடு அடிச்சு விடு என சொல்லிவிட்டு அகன்று விடுவார்கள், செய்ய மாட்டார்கள். அவர்களை செய்வதற்கு, செய்ய வைப்பதற்கு நாம் அதனுடைய அஸ்திரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று வள்ளுவர் இங்கே சொல்வதாக நாம் மனதில் கொள்ள வேண்டும். அவ்வகையில் Thirukural நமக்கு நல்வழி காட்டுகின்றது. தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.